சைமன் கமிஷனில் வந்து ஜாயிண்ட் எலக்ட்ரேட் தான் அம்பேத்கர் ப்ரிஃபர் பண்ணாருன்னு சொல்கிறீங்கல்ல, அதிலேருந்து அவர் வந்து செப்பரேட் எலக்ட்ரேட் எப்படி கேட்டார், அந்த ட்ராவல், அது கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன்.
தோழர் அப்துல்லாவுக்கு ஒரு கேள்வி. அவர் வந்து அம்பேத்கர் லிபரல் இதை பற்றி நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களுடைய முதல் பொருள் கருப்பொருளில் பேசும்போது சொல்கிறீங்க. அப்போ அந்த ஸ்டேட் அண்ட் மைனாரிட்டிஸ் வந்து சப்மிட் பண்ணார் கான்ஸ்டியூஷன் கமிட்டிக்கு. இப்போ மைனாரிட்டி கொஸ்டின் வந்து மாடர்ன் நேஷன் ஸ்டேட்டில் வந்து இன்கரண்ட்டாக ஒரு பிரச்சனையாக இருக்குது. ஸோ மாடர்னிட்டியை வந்து ஒரு விமர்சன பூர்வமாக பார்த்தார், ஒரு லிபரல்னு சொல்ல முடியாத ஒரு தர்க்கத்தை இது பண்ணுறீங்க. ஆனால் ஸ்டேட் அண்ட் மைனாரிட்டிஸே, அதாவது இப்போ மாடர்ன் நேஷன் ஸ்டேட்டில் இன்கரெக்டாக மைனாரிட்டி கொஸ்டின் இருக்குது, அதை எப்படி இந்த மாடர்ன் டெமோக்ரஸியில் அட்ரஸ் பண்ணலான்ற விவாதம் வந்து இங்கே தொடங்கலை. அது ஏற்கனவே வெஸ்ட்டில் தொடங்கி அங்கே இருக்க கான்ஸ்டியூஷனில் அட்ரஸ் ஆகி அதை ஒரு மாதிரியாக எடுத்துக்கிட்டு ரிலீஜியஸ் மைனாரிட்டிஸ் கொஸ்டினாக வெளிநாடுகளில் இருந்ததை இங்கே வந்து கேஸ்ட் மைனாரிட்டிக்கு அம்பேத்கர் அப்ளை பண்ணுறாரு ஒழிய அது அவருடைய ஒரிஜினல் திங்கிங் கிடையாது. ஸோ இந்த கிரிட்டி, அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, மாடர்ன் நேஷன் ஸ்டேட்டில் இன்கரண்ட்டாக இருக்கக்கூடிய மைனாரிட்டி கொஸ்டின் பற்றிய கிரிட்டிசிசமும் மாடர்னிட்டியோடைய பகுதி தானே ஒழிய மாடர்னிட்டிக்கு வெளியில் கிடையாதுன்னு சொல்ல வரேன். இப்போ மாடர்னிட்டி விமர்சிக்கக்கூடியவங்க வந்து நேஷன் ஸ்டேட்டே ஒரு பிரச்சனை. ஏன்னா அது இன்னும் இப்போ ஏற்கனவே சில தோழர்கள் நடத்தின விவாதங்களில் கூட அந்த இவர் பாஷனா அந்த ஒரு ஒரு விவாதம் சீர்மை பதிப்பக தோழர்கள் நடத்தினாங்க. அவங்களுக்கு வந்து இப்போ மாடர்ன் நேஷ்னலிசம் நேஷ்னலிசம்ன்ற கான்செப்டே பிரச்சனை. ஏன்னா இன்கரண்ட்டாக வந்து மைனாரிட்டியை வந்து அது வந்து ஒரு அதுக்குள்ள மெஜாரிட்டியோட கீ கீழ்ப்படுத்தி கொண்டு போகுது அப்படின்னு ஒரு விவாதம் இப்போ நடந்துகிட்ருக்கு சமகாலத்தில். ஏன்னா உலகம் முழுக்க டொட்டாலிட்டரிசம் இருக்கிற இடத்துல. ஸோ நீங்கள் அதை சொல்லுங்கள், அதாவது இந்த கிரிட்டிஸ் கிரிட்டிசிசமும் மாடர்னிட்டியோட பகுதி அப்படின்னா தான் அப்படி தான் வெளியில் இருக்குது ஒன்று. ரெண்டாவது கொஸ்டின் வந்து இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னில் வந்து எம்என் ராய் லெனினை சந்திக்கும் பொழுது இப்போ லெஃப்ட் பர்ஸ்பெக்டிவில் ஒரு காலனி ஆதிக்க எதிர்ப்பு போராட்டம் நடக்குது, காந்தி தலைமையில் நடக்குது. காந்தி வந்து ஒரு பழமைவாதி, அவங்களோட சேர்ந்து நாங்கள் எப்படி இந்த போராட்டத்தில் கலந்துக்குன்னு சொல்லும்போது லெனினுடைய ஒரு கருத்து வந்து நீங்கள் இந்த போராட்டத்தில் அவங்களோட சேர்ந்து நிற்கணும், காங்கிரஸுக்கு பின்னாடி மக்கள் இருக்காங்க, காலனி ஆதிக்க போராட்டத்தில் நிற்கணும்னு சொல்லி இடதுசாரிகள் விடுதலை போராட்டத்தில் அவங்க கூட நின்னாங்க. இது வந்து ஒரு அதே காலகட்டத்தில் பெரியார் அம்பேத்கர் அதுலேருந்து விலகி நின்னாங்க. இன்றைக்கி வந்து ஒரு எம்எல் பொசிஷனில் இந்த கான்ஸ்டியூஷன் பற்றி இது அரைகுறை ஜனநாயகம், இந்த கான்ஸ்டியூஷன் வந்து ஒரு அரைகுறை போ ஒரு முழுமையான ஜனநாயகம் கிடையாது விமர்சனம் இருக்குது, அதை ஓரமாக வச்சுருவோம். இவங்க வலதுசாரிகள் வந்து இந்த கான்ஸ்டியூஷனை வந்து தூக்கி எறியணும்னு பார்க்குறாங்க. அப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த அரைகுறை ஜனநாயகத்தை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு டிமாண்டாக இருக்குது. இப்போ இந்த அரைகுறை ஜனநாயகம் கொண்ட இந்த கான்ஸ்டியூஷன் வந்து it's a product of Indian freedom struggle. So this இந்த ஃப்ரீடம் ஸ்ட்ரகிளோடைய விளைபொருளாக வந்த இந்த அரசமைப்பு சட்டம் இந்த நாட்டில் உள்ள ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு உரிமைகளை வழங்கியிருக்கிறது அப்படின்னு அந்த குறைந்தபட்ச உரிமைகளை நாம் பாதுகாக்க வேணும்னு சொல்கிறோம். ஆனால் இந்த ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள்லேருந்து பெரியார் அம்பேத்கர் விலகி நின்றுருக்காங்க ஹிஸ்டாரிக்கலாக.
அப்போ இதில் ஒரு முரண்பாடு இருக்குது. இந்த ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள்னால பயனே கிடையாது ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு. இது வந்து ஒரு சமூக ரீதியாக உயர் ஜாதியினர் தங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்துவதற்காக அவர்கள் தலைமையில் மக்களை அணிதிரட்டினார்கள் என்று விமர்சனப்படுத்தியவர்கள் இந்த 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 அரசமைப்பு இந்த விடுதலை போராட்டத்தின் விளைபொருளாக வந்த அரசமைப்பு சட்டத்தில் இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நலன்கள் இருக்கின்றன, அந்த குறைந்தபட்ச நலன்களை நாம் பாதுகாக்க வேண்டும் நம்ம சொல்கிறோம். அப்போ இது வந்து இதில் ஒரு முரண்பாடு ஹிஸ்டாரிக்கலாக இருக்குது. இப்போ லெஃப்ட்டு எடுத்த பொசிஷன் படி இந்த லெஃப்ட்டுக்கும் அதே பிரச்சனை. லெஃப்ட்டுக்கு ராய் எம்என் ராய் எழுப்பின கேள்வியே அதுதான். அதாவது ஆளும் வர்க்கம், இந்த பெருமுதலாளிய வர்க்கமோ இந்த பழமைவாதிகள் தலைமையில் பாட்டாளி வர்க்கம் சேர்ந்து ஒரு புற இந்த விடுதலை போராட்டத்தில் பங்கு பெறதா வேணாமான்ற கேள்வி இருக்கும்போது சேர்ந்து பங்கு பெற்றிருக்காங்க. அப்படி தான் அன்னைக்கு இது சிங்காரவேலரும் இல்லை ஜீவாவும் வந்து வெளியில் போகிறாங்க. ஒரு அப்படி இன்னொன்று வந்து இந்திய விடுதலை போ அதாவது காலனி ஆதிக்கத்துக்கான விடுதலை போராட்டத்தில் இந்த நாட்டில் உள்ள கோடிக்கணக்கான தலித் மக்கள் அவங்க வந்து காலனி ஆதிக்கத்தில் சுரண்டப்படவில்லையா? அந்த நலன்கள் வந்து கொஞ்சம் கூட இல்லையா? அவர்கள் பங்கேற்கவில்லையா? இப்போ நம்ம வந்து மலையக தமிழர்கள் பல நாடுகளுக்கும் தோ தோட்டத்தொழிலாக அழைத்து செல்லப்பட்டவர்கள். இப்போ வங்கத்தில் வந்த பஞ்சம், ஒரு முப்பத்தாறு தேர்தல், இப்போ இங்கே நீதி கட்சி தோற்கடிக்கப்படுறது கூட மக்கள், அதாவது ஒரு இந்தியாவில் அந்த பெரிய மக்கள் திரள் போராட்டமாக மாறும்போது காலனி ஆதிக்க சுரண்டலுக்கு இந்த நாட்டில் உள்ள ஏழை எளிய மக்கள் உள்ளாயிருக்காங்க. அதிலே தலித் மக்கள் இருக்காங்க. அப்போ ஒரு பக்கம் தலித் மக்களோட இன்ட்ரெஸ்ட்டை அல்லது ஒடுக்கப்பட்ட மக்களோட இன்ட்ரெஸ்ட்டை வந்து ஓபிசி இன்ட்ரெஸ்ட்டை வந்து பெரியார் அம்பேத்கர் பேசுகிறாங்கன்னா, இன்னொரு பக்கம் இந்த காலனி ஆதிக்கத்துக்கு எதிரான போராட்டத்தில் இந்த மக்களுடைய நலன்கள் இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. ரெண்டு பக்கம் அந்த கேள்வியும் நீங்கள் அதை ரெண்டாவது இந்த கான்ஸ்டியூஷன் ப்ளஸ் இதை வந்து கேள்வியை கேட்குறேன். மூணாவது இன்றைக்கி இருக்கக்கூடிய கொஸ்டின், இப்போ இந்த இந்த இந்தியன் நேஷ்னலிசம் இன்றைக்கி இந்து ராஷ்டிரா இந்து நேஷ்னலிசம் இன்றைக்கும் வந்து திருப்பி நீங்கள் திருப்பி வந்து நாட்டில் இருக்கக்கூடிய உரையாடல் வந்து பிராமின் நான் பிராமின், ஜாதி இந்துக்கள் தலித் மக்கள், கேஸ்ட் சென்சஸ், அதுக்கப்புறம் இங்கே தமிழ்நாட்டில் சனாதன இந்து சாமானிய இந்து. இப்போ ஹிஸ்டாரிக்கலாக ஹிந்துன்றது வந்து ஒரு தேசிய அளவில் மக்களை திரட்டுவதற்காக ஹிந்துன்ற ஒரு மதம் கட்டமைக்கப்பட்டது அப்படின்றதான் நீங்கள் சொல்கிறது. இப்போ இந்தியன் இந்திய தேசியமே இந்து முஸ்லீம் யூனிட்டி அப்படின்ற கொஸ்டினாக தான் வருது. இப்போ இன்றைக்கி இந்து ராஷ்டிரன் வரும்போது இந்த டிஸ்க் இந்த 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 பிராமின் நான் பிராமின் நரேட்டிவ் வந்து இந்தியன் நேஷ்னலிசத்தையோ இல்லை இந்திய தேச அரசு உருவாக்கத்தையோ ஹிஸ்டாரிக்கலாக வந்து தடுத்து நிறுத்தலை. அதோடு நடத்தின உரையாடல் தான் பெரியார் அம்பேத்கர் நடத்தினது. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, it has historically it has ended up in reforming Indian nationalism. இப்போ தோழர் கூட எழுதியிருக்காரு, இந்திய தேசியத்தை ஜனநாயகப்படுத்துவதில் தான் பெரியார் அம்பேத்கரின் இயக்கம் முடிந்திருக்கிறதே ஒழிய இந்திய தேசத்தை தடுத்து நிறுத்துவதிலோ அல்லது இந்திய தேச அரசு உருவாவதை தடுப்பதிலோ முடியல. அதை வந்து டெமோக்ரட்டைஸ் பண்ணுறது தான் முடிஞ்சிருக்கு. இப்போ இன்றைக்கி மீண்டும் இதே பார்ப்பனர் பார்ப்பனர் அல்லாதோர் உரையாடல் அல்லது ஜாதி இந்துக்கள் இந்து ராஷ்டிரம் என்ற ஒரு எவால்விங் ஒரு இதில் வந்து இந்த உரையாடல் வந்து இது அதாவது ஏதோ ஒரு வகையில் இது இந்து ராஷ்டிரத்தை தடுத்து நிறுத்துமா அல்லது சீர்திருத்துமா? இந்து ராஷ்டிரத்தை ஜனநாயகப்படுத்துவதில் போய் இது முடியுமா அல்லது தடுத்து நிறுத்துவதில் முடியுமா? இதில் இஸ்லாமிய அதாவது பண்பு ரீதியாக இந்திய தேசியத்தை, அதாவது காங்கிரஸின் இந்தியாவிற்கும் இந்து ராஷ்டிரத்துக்குமான பண்பு ரீதியான வேறுபாடு என்ன? நீங்கள் வந்து மீண்டும் பார்ப்பன ஆதிக்கம் மறுவது, ஏன்னா ஏற்கனவே பெரியாருடைய குற்றச்சாட்டு காங்கிரஸ் இந்தியாவே வந்து ஒரு பார்ப்பன இந்தியா தான், நான் அதுக்குள்ளே வரமாட்டேன்னு தான் பெரியார் சொல்கிறார். காங்கிரஸ் மீதான விமர்சனம் அதுதான். இப்போ காங்கிரஸ் இந்தியாவிற்கும் இந்து ராஷ்டிரத்திற்குமான பண்பு ரீதியான வேறுபாடு என்ன? அளவு ரீதியான வேறுபாடாக நீங்கள் நே பார்ப்பனர் ஆதிக்கம் நேற்று இருந்துச்சு, நாளைக்கு இருக்குது, வெள்ளைக்காரன் வரும்போது இருந்துச்சு, அதுக்கு முன்னாடி இருந்தது. ஆனால் பண்பு ரீதியான வேறுபாடுனா ஒரு பொருளை வேறுபடுத்துவது அதற்கு பல குணங்கள் இருக்கும். பண்பு ரீதியாக, அதாவது எந்த குணம் அதை பண்பு ரீதியாக பிரிதொரு பொருளிலிருந்து வேறுபடுத்திக்கிறதோ அதான் அதோடைய பண்புன்றது. அப்போ வந்து இந்த கேள்வி நான் வந்து இப்போ இந்த சமகாலத்தில் எப்படி கான் இந்த இது வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய ruling class parties Congress D M K முன்வைக்கிறது வந்து ஏதோ ஒரு வகையில் இந்து தேசியத்தை தடுத்து நிறுத்துமா, இல்லை கடந்த காலத்தில் நடத்த இந்து ஃபோல்டுக்குள்ளே நடத்தின ஒரு இந்து ராஷ்டிரத்துக்குள்ளே எங்களுக்கு என்ன இடம் அப்படின்றது. ஏன்னா பண்பு ரீதியாக இது இது அது இந்தியன் நேஷனலிசம், இது இந்து நேஷனலிசம். நூரானி சொல்கிறது வந்து ஆர்எஸ்எஸ் உடைய நோக்கம் இந்திய தேசியத்தை தூக்கி எறிந்து விட்டு இந்து தேசியத்தை இந்த நாட்டில் நிறுவுவது தான். இந்து தேசியம் வந்து பண்பு ரீதியாக இந்துக்களுடைய பார்ப்பனர் ஆதிக்க பற்றிய பிரச்சனை கிடையாது, அது முஸ்லீம்களை விலக்கி வைக்கக்கூடிய ஒரு தேசியம் பற்றிய பிரச்சனை தான். அப்போ தேசிய பிரச்சனையாக இதுக்கு என்ன மாற்று இந்து தேசிய அப்படின்றது ஒரு கேள்வி நம்ம கண்ணு முன்னாடி இருக்குது. இதை இப்போ மற்ற பகுதிகளில் இருக்கவங்க கூட இது ஒரு உரத்த கேள்வியாக நமக்கு இன்றைக்கி இருக்குது. Thanks.
ஒரு தேசிய பார்வை அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்ட்குள்ளே தான் எல்லா விஷயமே இப்போ நடக்கிற அரசியலில் சுற்றி சுற்றி மைண்டில் வந்து நிற்கிது. ஒரு தடவை இந்த கேள்வியை திராவிடர் கழகத்துக்கிட்ட கேட்டேன், இன்னும் எனக்கு தெளிவான பதில் வந்த மாதிரி தெரியல. என்ன விஷயம்னா, இந்த திராவிடம் இந்த மாதிரியான சப்ஜெக்ட் எல்லாமே இருக்க தான் செய்யுது. அதை வந்து இப்போது அந்த டைமில் இப்போ எப்படி நான் சொல்கிறதுன்னு தெரியல. இப்போ லைக் விடுதலை படம் பார்த்தேன், விடுதலை டூ பார்த்தேன். அந்த காலகட்டத்தில் பீரியாடிக்கலாக எல்லாருமே வந்து எல்லாருமே அந்த தேசம் வந்து முழுசாக ஃபார்ம் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த நேஷ்னலிசத்தை எதிர்த்து பேசுகிறது, இந்தியாங்கிறது ஒரு சப்கான்டினென்ட், அது நேஷன் இல்லை அப்படின்னு சொல்கிறதுல இருக்கிற ஒரு மேட்ரு புரியுது. இப்போது நாங்கள் பிறந்து வளர்ந்து இந்தியாஸ் my country அப்படின்னு பிளெட்ஜ் எடுத்து தினம் வாரம் வாரம் ஸ்கூலில் சொல்லி வளர்ந்து வந்த பிறகு இப்போது இந்தியா ஒரு நேஷன் இல்லை அப்படின்னு சொல்கிறது சப்கான்ஷியஸாக it is not entering inside our mind. அது ஒரு விஷயம். ஸோ இந்த திராவிட அரசியலும் சரி, மற்ற எல்லா அரசியலும் சரி, அதாவது இந்த இதுக்கு இதை சார்ந்த அரசியலும் சரி, தேசியவாதத்துக்கு எதிராக நிற்கிறவரை எங் அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, எங்களுக்குள்ளே அந்த தேசிய உணர்ச்சி ஆல்ரெடி புகுத்தப்பட்டுருச்சு. தேசிய ரீதியாக தான் நாங்கள் இந்த எல்லாத்தையும் பார்க்க விரும்புகிறோம். இந்த டைமில் தேசியவாதத்தை மட்டுமே எதிர்த்து ஒரு மாற்று அரசியலை உருவாக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. ஒரு இன்னொரு ஒரு தேசிய அரசியலை உருவாக்குறது தான் பெட்டரான சொல்யூஷன்னு தோணுது. அதுக்கு இந்த திராவிடத்துலேயும் அம்பேத்கரியத்துலேயும் மார்க்சியத்துலேயும் ஒரு நல்ல பதில் இருந்தால் அதை தெளிவாக அதை ஒரு அரசியலாக முன்னெடுத்து கொண்டு போனால் அது கொஞ்சம் பெட்டராக யங்ஸ்டர்ஸ் பக்கம் போய் சேரும்னு எனக்கு தோணுது. அதுதான் எனக்கு தெரியல. அது எனக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கிறேனான்னு தெரில, தெரிஞ்சிருந்தால் சொல்லுங்கள்.
வர்ற பிரச்சனை ஆஷ்துரை வாஞ்சிநாதன் பிரச்சனையை அடிக்கடி எழுப்பி இதை கேட்க கேட்பாங்க. எது சரி எது தப்பு அப்படின்னு ஒரு விஷயம் வரும்போது, அப்போது ஆஸ்துறைன்றது ஒரு தனிநபர் ஒரு சிஸ்டத்தில் ஒரு சேஞ்சை ஏற்படுத்தினார், அப்போது எதிர்வினை வந்துச்சு அப்படின்றது இருக்கும். அப்போ அந்த இடத்துல நம்ம வந்து ஆஸ்துறையை நியாயப்படுத்துறதன் மூலயமா அது எங்கே அது கூட்டிகிட்டு போகும் அப்படின்ற கேள்வி அதுக்குள்ளே வந்துடுது. இது எதுக்காக சொல்கிறேன்னா, ரெண்டு முரண்பாடு இருக்குது. பிரிட்டிஷ் சுரண்டாங்கன்னா சுரண்டாங்க, இங்கே நமக்கு ஆல்ரெடி ஒரு ரூட்டட் இருக்கா, ஒரு ரூட் ஒரு சுரண்டல் இருக்கா, ஒரு சுரண்டல் இருக்குது. இப்போது நான் இதையும் எதிர்க்கணும் இதையும் எதிர்க்கணும், இதில் ஏன் கன்ஃபியூஷன்? அப்போது அங்கே நிறைய உரையாடல் நடந்திருக்கலாம். இப்போ இந்த உரையாடல் என்னென்னா, இந்த பக்கமாக அந்த பக்கமாக அப்படின்ற இடத்துக்குள்ளே போயிடாமல் இங்கே இருக்கக்கூடிய ஒரு ரூட்டடுக்கும் அதோட காரண காரியங்களுக்கும் அங்கிருந்து வந்த ரூட்டடுக்கான காரண காரியங்களுக்கும் இணைச்சி ஒரு விஷயம் நம்ம கையாளும் போது தானே அது கரெக்டாக இருக்கும். இல்லாமல் ஒரு நிலைப்பாடு எடுத்துனா அந்த அடிமைத்தனத்தை சரினோ இல்லை இந்த அடிமைத்தனத்தை சரினோ ஒரு இடத்துக்குள்ளே வர்ற மாதிரியான ஒரு சூழலுக்குள்ளே அது புஷ் பண்ணிடும். அந்த மாதிரி ஒரு தடுமாற்றத்துக்கு நம்ம எப்போவுமே இடம் கொடுக்க வேணாம் அப்படின்றத சொல்கிறேன். அது தப்பா? அது தப்பு. ஒருத்தர் வந்து இங்கே தேனியில் பாலம் கட்டு க அணை கட்டி கொடுத்தாருன்னா அது இண்டிவிஜுவலாக ஒருத்தர் செஞ்சுருப்பார். அதை வந்து ஒட்டுமொத்த காலனிக்கோட ரெப்ரசன்டேட்டிவாக அவர் பண்ணதை நம்ம பார்க்க முடியுமான்றது ஒரு கொஷின். அது இண்டிவிஜுவல் சிஸ்டமாக அதை பார்த்தீங்கன்னா அது காலனி ஆதிக்கம். இங்கே இருக்கிறது ஆல்ரெடி இங்கிருந்து எக்ஸிஸ்ட் ஆன ஒரு சுரண்டல். இது ரெண்டையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணான்றது என்னோட இது. இன்னொன்று மதம் நாற்றம் கொடுத்து ஒரு லார்ஜரான டிஸ்கஷன் நடக்கும்னு நினைக்கிறேன். அது அது பின்னாடி பார்க்கலாம். என்னோட கொஷின், இதை கன்ஃபியூஸ் பண்ணிக்கணுமா அப்படின்றத கேட்குறேன்.
நன்றி. தோழர் வந்து இப்போ வாஞ்சிநாதன் அவர்கள் ஒரு ஐந்து நிமிடம் எடுத்துக்கொண்டு அவருடைய எதிர்வினையாற்றுவார்.
நம்ம எப்போவுமே வந்து இந்திய தேசிய காங்கிரஸையும் பாரதிய ஜனதாவையும் பாரதிய ஜனதா கட்சியையும் ஒப்பிட முடியாது. ஆனால் ஒரு விஷயத்தை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். எங் என்னென்னா ஆர்எஸ்எஸ் எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னா காங்கிரஸ்லேருந்து தான் வந்துச்சு. முதல்ல காங்கிரஸ் மட்டும்தான் இருந்துச்சு. இந்தியாவில் அனைத்திந்திய இயக்கமாக காங்கிரஸ் உருவாச்சு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பதுகளில். அதன் பிறகு தான் அதிலிருந்து இருக்கிற ரைட்ஸ் போலரைஸ் ஆகிறாங்க. இப்போது இந்தியன் இப்போது அவர் கேட்டதில் இன்னொரு முக்கியமான விஷயம் இஸ்லாமிய விளக்கம். அதுதான் நான் வந்து ஆரம்பத்தில் என்னுடைய பேச்சு ஆரம்பிச்சோம் சொன்னேன். இந்த இந்தியாவுடைய கான்ஸ்டியூஷன் அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னா இஸ்லாமியர்களை விலக்கி வைத்து தான் அந்த கான்ஸ்டியூஷன் எழுதப்பட்டிருக்கு. அதனால தான் ஒரு அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஒரு டாக்குமெண்ட்டாக ப்ரிப்பேர் ஆக வேண்டிய, அதாவது ஒரு நாடாக இந்தியாவாக மட்டுமே இருக்க, ஒன்றுபட்ட இந்தியாவாக மட்டுமே இருக்க வேண்டிய ஒரு கான்ஸ்டியூஷன் வந்து பாகிஸ்தான் கான்ஸ்டியூஷனாகவும் இந்தியன் கான்ஸ்டியூஷனாகவும் ரெண்டாக மாறினத்துக்கு இஸ்லாமிய வெறுப்பு அப்படிங்கிறது மிக அடிப்படையான காரணம். அப்போ இப்போ இந்த இந்திய தேசிய காங்கிரஸ் அப்படிங்கிற அந்த ஒரு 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 அமைப்பு இருக்கு இல்லையா, அவங்களுக்கும் பாரதிய ஜனதாக்கும் எந்த வேறுபாடும் இல்லை, ரெண்டு பேரும் ஒன்று அப்படிங்கிறத நம்மளால் சொல்ல முடியும். ஏன்னா இப்போ வர வர, அதாவது ஆர்எஸ்எஸ் பிரி ஆர்எஸ்எஸ் பிரிந்து பிரிந்து வந்த பிறகு, அடுத்து பாரதிய ஜனசங்கம் வந்த பிறகு, அடுத்ததாக பாரதிய ஜனதா கட்சி வந்த பிறகு அந்த ரைட் எக்ஸ்ட்ரீம் ரைட் போலரைஸ் ஆகி வராங்க. அப்போ என்னுடைய ஒரு தாட், என்னோட என்னுடைய இது என்னென்னா, அனுமானம் என்னென்னா, இந்த இந்திய தேசிய காங்கிரஸ் அப்படிங்கிற இந்த கருவியை வந்து இந்த ரைட் போலரைஸ் ஆகி வராங்கல்ல, இப்போ இந்த இடத்து இந்திய தேசிய காங்கிரஸ் ஒரு சரியான இடத்துல ஒரு நமக்கு தேவையான அரசியலை இப்போ பேசுகிறாங்களா அப்படின்னா முழுமையாக இல்லை. ஆனால் இவங்க பாரதிய ஜனதா கட்சி எதுக்காக அந்த என் என்ன அரசியல், வலது அரசியலையும் இஸ்லாமிய வெறுப்பு அரசியல் முன்னெடுக்கும் போது அதுக்கு எதிர்நிலையில் இருக்க வேண்டிய தேவை ஆட்டோமேட்டிக்காக எழுறதுனால அங்கே இந்திய தேசிய காங்கிரஸ் வந்து அதுக்கான எதிர்வினையை ஆற்ற வேண்டிய தேவை இருக்குது. இப்போது ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இந்தியா அப்படிங்கிற அந்த நாடு பொதுவிலேயே இஸ்லாமியர்களை விலக்கி வைத்து தானே இதுவாகியிருக்கு. அப்போ பாரதிய ஜனதா கட்சி அப்படிங்கிறது ஆட்சிக்கு வந்தாலும் சரி, இந்திய காங்கிரஸ் நாளைக்கு ஆட்சிக்கு வந்தாலும் சரி, இந்தியா அப்படின்ற இந்த செட்டப்குள்ளே, இந்த கான்ஸ்டியூஷனுக்குள்ளே நம்ம செயல்படுற வரைக்கும் இஸ்லாமியர்கள் ஒடுக்கப்பட்டு கொண்டே தான் இருப்பார்கள்.
அப்போ கான்ஸ்டியூஷனை இங்கேருந்து ஒரு படி நம்ம மேலே கொண்டு போகணும். அதாவது கான்ஸ்டியூஷனை சேவ் பண்ணுறேன் அப்படின்னு நம்ம என்ன சொல்கிறோன்னா, இப்போது இருக்கக்கூடிய இந்த ஈக்குவாலிட்டி கோடையும் இப்போது குடு நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய இந்த எழுபது வருடங்கள், அதாவது இப்போது கான்ஸ்டியூஷன் வந்ததுலேருந்து இப்போ இருக்கிற அந்த எழுபது வருடங்கள் இல்லையா, இது வந்து நமக்கான ஒரு ப்ரீதிங் ஸ்பேஸாக நான் நினைக்கிறேன். இந்நேரத்துக்கு நம்ம வந்து ஒரு எதிர் தாக்குதல் ஆரம்பிச்சிருக்கணும். அதுக்கான ப்ரீதிங் ஸ்பேஸாக மட்டும்தான் இந்த எழுபது வருஷத்தை நான் பார்க்குறேன். ஸோ இந்த இந்தியான்ற சட்டகத்துக்குள்ளே இருந்துட்டு இவங்களுக்கான விடுதலை நம்ம பேச முடியுமா அப்படின்றது வந்து எனக்கு கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்கு. ஏன்னா இதுக்கு மேலே பேசினா என் மேலே உப்பா சட்டம் பாஞ்சிரும்னு நினைக்கிறேன். ஸோ இந்தியான்ற சட்டகத்துக்குள்ளே இருந்து நம்ம இஸ்லாமியர்களுடைய இஸ்லாமியர்களுக்கோ இல்லை எந்த விதமான சிறுபான்மையினருடைய ஒரு ரைட்ஸுக்கோ நம்ம பேச முடியுமா அப்படின்னு கேட்டால் அந்த சட்டகத்துலேருந்து வெளில வந்தால் தான் பேச முடியும். நன்றி.
நன்றி. அடுத்ததாக அப்துல்லா அவர்கள்.
முதல் கேள்வி வந்து அவங்க சாரதா அம்மா கேட்டிருந்தாங்க, அம்பேத்கர் வந்து ஜாயிண்ட் எலக்டரேட்லேருந்து ஏன் திரும்ப செப்பரேட் எலக்டரேட் போகிறாருன்னு. அது வந்து அது அம்பேத்கர் வந்து ஒரு ப்ராக்மேட்டிஸ்ட், அந்த நேரத்துக்கு எனக்கு வந்து இது உடன்பாடாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்தில் நிறைய விஷயம் முடிவு எடுத்திருக்காரு. ஆனால் ஒரு மாற்றம் நடந்திருக்குல்ல. அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவருக்கு வந்து இந்த சுயராஜ்யம்ங்கிறது வந்து பெருசாக பாதி பாதிச்சிருக்கோங்கிறது. என்னோட காங்கிரஸ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போதுலாம் முத முத முழு சுதந்திரம்ங்கிற ஒரு தீர்மானத்தை போடுது. லக்னோ லைக் லாகூர் மாநாடுன்னு நினைக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தாறை வந்து இவங்க கொடியேற்றி விடுதலை நாளெல்லாம் கொண்டாடுறாங்க. அந்த ஜனவரி இருபத்தாறு தான் நம்ம ரிப்பப்ளிக்குக்கும் இவங்க கொடுத்தாங்க. அம்பேத்கருக்கு வந்து கலோனியலிசம் வந்து இந்த ஸ்ட்ரக்சர் அப்படியே தான் வச்சுருக்கோங்கிறதுல வந்து ஒரு பார்வை இருக்குது. அது வந்து நீங்கள் இந்த இந்த சமூகத்தை முன்னேற்றணுன்னு உங்களுக்கு எந்த வித பார்வையும் இல்லை. இது வந்து உங்களை கலோனியல் டெசிட், உங்கள் காலனியை வஞ்சத்துக்கே உரிய ஒரு இயல்பு அப்படின்னு ஒரு பார்வை இருக்குது. அதே நேரத்தில் ஆனால் இந்த நேஷ்னலிஸ்ட்டு வந்து அவருக்கு வந்து அதை விட பெரிய த்ரெட்டாக பார்க்குறாரு. இவன்கிட்ட ஒன்றும் இல்லை, இவன்கிட்ட எனக்கு ஏதோ இடத்துல நெகோசியேஷனுக்கு எனக்கு ஸ்பேஸ் இருக்குது, உன்கிட்ட அது கூட இருக்காதோங்கிற ஒரு அச்சம் வந்து அப்போ இந்த சு அந்த ரவுண்ட் டேபிள் மூணுமே வந்து இந்த நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ் அந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மீன் பண்ணி தான் இருக்குங்கும் போது வரப்போகிற அரசியலமைப்பில் எனக்கான என்ஷூர் பண்ணிக்கணும், என்னோடய செக்யூரிட்டியை வந்து நான் பாதுகாக்கணுங்கிற ஒரு பார்வை வந்து திரும்ப வந்து அவர் வந்து இதை நோக்கி வருதுங்கிறது, அதாவது செப்பரேட் எலக்டரேட்டை நோக்கி அவரை வர வைக்கிதுங்கிறது நான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. ரெண்டாவது வந்து தோழர் வந்து சொன்னார், மைனாரிட்டிஸ் வந்து நீங்கள் மைனாரிட்டின்னு பேசுகிறீங்க, தேச அரசு உருவாகுனா மைனாரிட்டி உருவாகுது அப்படிம்பாங்க. போஸ்ட் மாடர்னிசம் பற்றி ஒரு அருமையான குவாட் இருக்குது. அது வந்து ஒரு European critic of European modernity அப்படிம்பாங்க. ஐரோப்பிய நவீனத்துவத்தை விமர்சித்த ஐரோப்பிய தத்துவம். அது வந்து எல்லா மக்களுக்குமான தத்துவம்லாம் கிடையாது பின்னவீனத்துவங்கிறது. நம்ம இங்கே வந்து நம்ம இலக்கியவாதிகள் அதை போட்டு சக்கையாக போட்டு அடித்து எடுத்துட்டாங்க. ஆனால் பின்னவீனத்துவம் அதனளவில் பல விஷயங்களை வந்து இது பண்ணியிருக்கு. எருமையை வந்து நீ உடச்சிருக்கு, நீ வந்து மொத்தமாக எல்லாத்தையும் பார்க்காத, எல்லாத்துலேயுமே வந்து கட்டுடைப்பை நிகழ்த்துங்கிறது, அடையாள அரசியலை முன்னிறுத்துறது. இங்கே வந்து கலாச்சாரம் இருக்குது, பாலியல் அரசியல் இருக்குது, இது இருக்குங்கிறது ரெண்டுமே. நீ வந்து இப்போ பெண் சுதந்திரம்னா யாருக்கான இது? ஒயிட் விமனோட எக்ஸ்பீரியன்ஸ் வேறு, பிளாக் விமனோட எக்ஸ்பீரியன்ஸ் வேறு, ஒரு பார்ப்பன விமனோட எக்ஸ்பீரியன்ஸ் வேறு, தலித் விமனோட எக்ஸ்பீரியன்ஸ் வேறு. எல்லாத்துலேயுமே இந்த ஒரு இன்டர்செக்ஷனாலிட்டியை வந்து போஸ்ட் மாடர்னிசம் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கு. அந்த விதத்தில் நம்ம அதை அக்செப்ட் பண்ணிக்கிறோம். ஆனால் அது திரும்ப திரும்ப ஒரு ஐரோப்பிய விவாதம். அந்த இந்த மாடர்னிட்டி என்ன பண்ணுச்சு, ரெண்டு போரை அரங்கேற்றுனுச்சு. அந்த போரில் யூ யூரோப்புக்கு இருந்த ஒரு த இது தான் தன்னையே திரும்ப கிரிட்டிக் பண்ண, அதே நேரத்தில் அந்த யூரோப்பியன் ஹெஜிமோனியை வந்து பாதுகாக்கிறது ஒரு தேவை இருக்குது. போஸ்ட் மாடர்னிசம் வந்து ஸ்ட்ரக்சரை எதுவுமே மாற்றாமல் மேல் மேலே உள்ளதை மட்டுமே கிரிட்டிக் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு அப்படின்ட்டு பார்க்க வேண்டியதாக இருக்குது. ரெண்டாவது விஷயம் வந்து இடதுசாரிகள் பேசின இந்த சுரண்டலுக்கு எதிரான அரசியலை வந்து இவங்க வந்து பேசலை. அது வந்து நமக்கு ஒரு இது இருக்குது தான். ஏன்னா அண்டு then எல்லாத்தையும் தாண்டி வந்து காலனியத்துக்கு வந்து அதிக விலை கொடுத்தவர்கள் வந்து விளிம்பு நிலை மக்கள் தான், தலித்துகள் தான். ஏன்னா அவங்க வந்து இன்டென்டட் லேபராக மாறுறாங்க, ஒப்பந்த தொழிலாளர்களாக மாறுறாங்க. நம்ம வந்து படங்களில் பார்க்குறதே அவ்வளோ மோசமாக இருக்குன்னா ரியாலிட்டியில் வந்து ஒப்பந்த தொழிலாளர்களோட நிலைமை எந்த அளவுக்கு இருந்திருக்கும். ஆனால் அவ்வளவு சுரண்டல் மிக்க பிரிட்டிஷோட இவங்க ஏன் வந்து பேச்சுவார்த்தைக்கு போனாங்கங்கிறது வந்து அப்போ அதுக்கு முந்தைய சமூகத்தை வந்து இவங்க வந்து அதை விட ரொம்ப பயங்கரமாக எதுவும் பார்த்துருக்காங்களோங்கிறது இருக்குது. ஏன்னா இப்போ சசி தரூர் வந்து தன்னை ஒரு டீகாலனியல்னு உலக அரங்கில் வந்து பெருசாக ப்ரொமோட் பண்ணிக்கிறாரு. ஏன்னா பிரிட்டிஷ் வந்து இந்தியாவோட வளங்களை எல்லாத்தையுமே சுரண்டிடுச்சு, இது பண்ணிடுச்சுங்கிறது. இவங்களோட அம்பேத்கர் பெரியாரோட டீகாலனியலிட்டி எப்படி இருக்குன்னா, சுரண்டுறதுக்கு முன்னாடி இருந்த வளங்கள் யாரிடம் இருந்தது அப்படிங்கிறது இவங்களோட பார்வையாக இருக்குது. பட் ஏன்னா நம்ம இந்தியாவோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து முழுக்க முழுக்க அது ஒரு வேறான எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருக்குது. ஏன்னா உலக அளவில் வந்து இந்த கலோனியலிசத்தை வந்து எதிர்த்தது விளிம்பு நிலை மக்களாக இருக்காங்க. குறிப்பாக black politics black politics politics வந்து கலோனியலத்தை வந்து ஆட்சி அதிகார ரீதியில் எதிர்க்காமல் சிந்தனை அளவுலேயே எந்த அளவுக்கு வந்து நம்மளை வந்து ஒரு இன்ஃபீரியாரி இன்ஃபீரியாரிட்டிக்குள்ளே அது வந்து நுழைச்சிருக்குன்ட்டு அவங்க பார்த்தாங்க. ஆனால் இந்தியாவில் வந்து அது வந்து இது இல்லை தான். ஆனால் அம்பேத்கர் வந்து தன்னை வந்து வாழ்க்கை முழுக்க கருப்பர்களோட மட்டுமே தான் அவர் வந்து இது பண்ணிக்கிறாரு அப்படின்ட்டு இது பண்ணுறாரு. தன்னை வந்து ஒரு கருப்பர்களோட விளிம்பு நிலை அரசியல் தான். ஆனால் எனக்கு வந்து இந்தியன் எக்ஸ்பீரியன்ஸில் இந்த வர்ண சர் வர்ணாசிர தர்மம் கேஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸில் இதை விட்டால் எனக்கு வேறு ஸ்பேஸே இல்லைன்னு நினைக்கிறாங்க. தோழர் மூணாவது கேட்ட கேள்வி, இந்து ராஷ்டிரத்தில் நீங்கள் இன்னும் பார்ப்பனர் சூத்திரர் சாதி இந்து தலித்துன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு கேட்டார். அது முழுக்க கவனம் செலுத்த வேண்டிய கேள்வி தான், நான் உடன்படுறேன். ஏன்னா தேச அரசுங்கிறது வந்து தேச அரசுக்கு வந்து முழுமையான ஒரு மைனாரிட்டி தேவை, சிறுபான்மையினருங்கிறது முழுக்க தேவை. இப்போ நம்ம ராமர் கோயில் புது ராமர் கோயில் அந்த அயோத்தியில் நடந்த புதிய ராமர் கோயில் விஷயத்தில் நம்ம தமிழ்நாட்டில் நம்மளோட உரையாடல் எப்படி இருந்துச்சு? நம்ம ராமர் பூமிக்கு எதிராக ராவண பூமியை உருவாக்குவோம், ஆயிரம் தான் அது பாபர் ம புதிய ராமர் கோயிலாக இருந்தாலும் அங்கே போய் அந்த பிராண பிரதிஷ்டம் பண்ணது யார்? ஒரு சூத்திரர் மோடி தானே. அந்த அளவுக்கு நம்மளோட வாதங்கள் வந்து முற்போக்காக இருந்துச்சு. அதுக்கு யார் விலை கொடுத்துருக்கா, நம்ம பேச வேண்டியது என்னங்கிறது வந்து அங்கே நம்ம பேசியிருக்கணும், பேசலை. அந்த டிபேட் வந்து மாறணும். அந்த தோழர் வந்து சொன்னார், தேச நான் வந்து பிறப்பிலேயே ஒரு தேசியவா ஒரு தேசத்தின் இதில் தான் உருவாக்குறேன். அதுதான் நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம் என்னென்னா, நம்ம வந்து ஒரு மத சமூகத்தில் வாழலை, நம்ம வந்து முன்னாடி இருந்த மாதிரி ஒரு தேச சமூகத்தில் வாழ்கிறோம். இதுக்கு முன்னாடி இருந்த மதங்களை விட இந்த மதம் வந்து பெரும் மதம், மற்ற எல்லா மதத்தை எல்லாத்தையுமே காலி பண்ண மதம். அது எந்த அளவுக்குன்னா உங்களுக்கு வந்து ஹியூமன் ரைட்ஸே இல்லைங்கிறது தான் அந்த தேச அரசோட ஒரு பண்பே. ஹியூமன் ரைட்ஸுங்கிறதே தேச அரசுக்குள்ள ஒரு தவறான விஷயம். உங்களுக்கு குடியுரிமை தான் இருக்குது. இன்னொரு நாட்டில் நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் ஒரு அகதி, ஒரு ஒரு அந்த நாட்டு சிட்டிசனுக்கு உள்ள எல்லா ரைட்ஸும் உங்களுக்கு இருக்குமா? இப்போ எங்கே போச்சு இந்த மாடர்னிட்டி சொன்ன ஈக்குவாலிட்டி இதெல்லாம்? இந்த மாடர்னிட்டியோட கிரிட்டிக்குங்கிறது வந்து பின்னாடி போகணுங்கிறது இல்லை. இதை தாண்டி நீ வந்து நவீன் இதுக்கு முன்னாடி இருந்த சமூகங்கள் எதுவுமே நான் வந்து மறுமலர்ச்சியை உண்டு பண்ணினேன், எமான்சிபேஷனை கிரியேட் பண்ணேன்னு சொல்லலையே, இந்த சமூகம் தானே சொல்லுது. அப்போ நம்ம எல்லா லைஃப்லேயுமே நேஷ்னலிசம் இருக்குது. அதை வந்து ஒரு பேனல் நேஷ்னலிசம்னு ஒரு கருத்தியலாகவே உருவாக்கியிருக்காங்க. கிரிக்கெட்டில் இந்தியா பாகிஸ்தான் மேட்ச்சில் இந்தியா ஜெயிக்குதா பாகிஸ்தான் ஜெயிக்குதாங்கிறதுக்கு பின்னாடி ஒரு பார்வை இருக்குது. ஒவ்வொரு விஷயங்கள்லையுமே தேசிய, அதாவது கொலை பண்ணுறது ரேப் பண்ணுறதுல கூட யாரை அழைக்கிறோம், பாரத் மாதா கி ஜெயின்னு அழைக்கிறது வரைக்கும் எல்லாத்துலேயுமே நம்ம ஒரு ஒரு நம்ம தேசியத்தின் குழந்தை தான். அதில் எந்த விதத்துலேயும் இது இல்லை. அதை எந்த அளவுக்கு அதிலிருந்து வெளில வரோம், கிரிட்டிக்கலாக அணுகுறங்கிறது தான் பார்வை. இப்போ வந்து நம்ம வந்து இதுக்குள்ளேயே இதை வந்து எந்த அளவுக்கு இது பண்ணுங்கிற ஒரு ட்ராப்பில் தான் திரும்ப மாட்டிக்கிட்டோங்கிறது. கண்ணன் தோழர் சொன்னது வந்து முழுக்க உடன்படுறேன். கண்ணன் தோழர் பல இடங்களில் அதை பேசியிருக்காரு. பெரியாரோட பார்வையும் சரி, அம்பேத்கரோட பார்வையும் சரி. அதனால தான் நான் திரும்ப சொன்னேன், அம்பேத்கர் வந்து ஒரு சைடு லாலா லஜபதி ராய்கிட்ட மறுப்பார், இன்னொரு சைடு வந்து இது வந்து எப்படி பிரிட்டிஷ் வந்து வளங்களை சுரண்டுச்சுன்னு பேப்பர் எழுதுவார். இது ரெண்டுத்தையுமே அவர் வந்து ஒரு ரெண்டுத்தையுமே எதிர்த்தார். நான் ஆனால் இதை எதிர்க்கிறேங்கிற பேரில் இதற்கு உடன்பட்டார் மாறுபட்டாருங்கிறது பார்க்க மாட்டேன். அண்டு இதுக்கு மேலே நிறையா இருக்குதுன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து விவாதிப்போம். நன்றி.